நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் குணம் வாழ்க்கையின் உயர்ந்த நிலை. குணம் வாழ்க்கையின் உயர்ந்த நிலை, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆட்டின் போட்டு அம்பு மாதிரி விட்டுருக்கீங்களா சார்னா, வாழ்க்கை துணை, பாசம், காதல், இதை பற்றி குறிக்கக்கூடிய ரேகைகள் என்ன, காதலை குறிக்கக்கூடிய ரேகை எப்படி இருக்கும், அந்த ரேகை நம்ம கையில் எந்த ரேகை எப்படி கண்டுபிடிக்க போறோம்னா, நம்ம முதல்ல வர இருதய ரேகை இருக்கு இல்லையா, இதயம். நல்லா புரிஞ்சுங்க. இந்த இதயம், இது வந்து இதயத்தை குறிக்கக்கூடியது. இதயம்னா ஒரு கருணை, அன்பு, காதலை குறிக்கக்கூடியது ஒன்று. ரெண்டாவது ஹார்ட்டையும் குறிக்கும், நம்ம உடம்புல உள்ள இதயத்தை குறிக்கும், ஹார்ட்டையும் குறிக்கக்கூடியது. உடல் உறுப்புகள் எவ்வாறு வேலை செய்கிறது அப்படிங்கிறது குறிக்கிறது இருதய ரேகை தான். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கை துணையினுடைய நிலையை குறிப்பது. பொதுவாகவே கை எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை, உங்களை பற்றி மட்டுமே ரொம்ப விரிவாக நல்லா விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, இந்த இருதய ரேகையை வச்சுட்டு வாழ்க்கை துணையினுடைய நிலையையும் ஓரளவு கண்டுபிடிக்க முடியும். இங்க தார ரேகை இருக்கு இல்லையா, மன்மத மேடு, இந்த புதன் வீட்டுக்கு கீழே இருக்கிறதான் வாழ்க்கை, வாழ்க்கையினுடைய தொடர்புகள் நிறைய இடம், தொடர்புகளுக்கு உள்ள இடம். அதுல வர ரேகை தொடர்புகள் ரேகை. அந்த ரேகையில் இருந்து இறுதி ரேகைக்கு சம்பந்தப்பட்டால் வாழ்க்கை துணை சந்தோஷமா இருக்குமா, வாழ்க்கை துணைக்கு கண்டம் வருமா, வாழ்க்கை துணைக்கு மாற்றம் வருமாங்கிறத கூட கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இருதய ரேகையை பத்தி இன்னைக்கு முழுமையா நம்ம பார்க்க போறோம். ஒரு மனிதனுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், இந்த இருதய ரேகையை வச்சு ஒரு மனிதனுடைய குணம், உடல் நலம், வாழ்க்கையினுடைய உயர்வு வரைக்கும் கண்டுபிடிக்கலாம். ஒவ்வொரு ரேகையும் ஒரு இன்ச் அளவு இருந்தாலும் அதற்கு குணம், நலம், மனம் எல்லாமே இருக்கும். முக்கியமா இறுதி ரேகையை பொறுத்தவரைக்கும் ஒரு மனிதனுடைய குணாதிசயம் என்ன, அவர் வந்து எப்படியெல்லாம் இருக்க போகிறாருங்கிறத இந்த இருதய ரேகை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சார், இருதய ரேகை வச்சா கண்டுபிடிக்கிறீங்க, இருதய ரேகை இல்லைன்னா என்ன ஆகும்? குணம் கம்மியா இருக்கும், பணத்திலேயே குறியா இருப்பாங்க, லட்சிய வெறியராக இருப்பார்கள். ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகை இருக்காது. இந்த புத்தி ரேகையும் இருதய ரேகையும் ஒரே ரேகை அப்படி கம்பி மாதிரி வந்திருக்கும் சார். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு லட்சியம் தான் அதிகமாக இருக்கும். லட்சிய வெறி, வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம், லட்சியத்தோடு இருப்பார்கள், வாழ்க்கையில் உயர்ந்தே தீருவார்கள். சரிங்களா? இப்ப இந்த இருதய ரேகை, ரெண்டு இருதய ரேகை இருக்கு சார். பாசம் அதிகமாக இருக்கும், அன்பு அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? இப்ப இந்த இருதய ரேகை நேரா குருமேட்டில் போய் முடியுது சார். குருமேடு இது இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. இப்போ நான் போட்டுக்கிற மாதிரி போயிட்டு இறுதி ரேகை போய் குருமேட்டில் முடியுது. காதலுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள், அன்போடு இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய வாழ்க்கை துணை தன்னை விட உயர்ந்து அந்தஸ்தில் படிப்பில் உயர்ந்தவராக தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள், காதலுக்கு இலக்கணமாக திகழக்கூடியவர்கள், ஒருவனுக்கு ஒருத்தி சந்தோஷமான இல்லறம் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு சார். இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, ஒரு சில பேருக்கு எட்ஜு வரைக்கும் போகும், அதாவது குருமேட்டை தாண்டியும் இந்த ரேகை போகும். இப்படி இருந்ததுன்னா அவர்களுக்கு அடக்குமுறையை கையாளுவார்கள், வாழ்க்கை துணையை அடக்குமுறையை கையாளுவார்கள். தனக்கு கீழே வேலை செய்யறவங்கள கசக்கி புழிஞ்சிருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம், சர்வாதிகாரியாக இருப்பார்கள். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். பெண்ணுக்கு இது மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்களையே எல்லாத்தையும் வேலை வாங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் பொறாமை குணம் அதிகமாக இருக்கும். பொறாமை எதுக்கு எடுத்தாலும் பொறாமை போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த மாதிரி கைரேகை இருந்ததுன்னா நமக்கு கீழே அவங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்கள கசக்கி புழிஞ்சிருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நம்மளுடைய குணாதிசயங்களை கண்டுபிடிக்கக்கூடியது இறுதி ரேகையை வச்சு அந்த ஒரு தனி மனிதனுடைய குணம், அவருடைய வாழ்க்கை துணையா வரப்போறவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத கூட கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இந்த குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில இருந்து இந்த இறுதி ரேகை போய் முடியுது சார். அப்ப இவர்கள் பகுத்தறிவு, அதாவது அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பணம் இல்லைன்னா எதுவுமே கிடைக்காது. வாழ்க்கைக்கு தேவை முக்கியமாக பணம். பணம் இருந்தால்தான் பாசம் வரும். ஒரு பாசத்து மேல அவ்வளவா நம்பிக்கை இருக்காது. அதாவது இருக்கும், பாசமும் இருக்கும், பணமும் வேணும். பணம் இருந்தால் தான் பாசம் வரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய நபர்கள் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் மாதிரி ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே பலன் தான். இந்த இதை பொறுத்தலும் இறுதி ரேகை பொறுத்தலும் இந்த மாதிரி வந்ததுன்னா நல்ல விஷயம். இந்த மாதிரி இறுதி ரேகைக்கும் புத்தி குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் இறுதி ரேகை முடிஞ்சதுன்னா ஒரு நல்ல அமைப்பு. ஒரு சில பேருக்கு சார் இந்த சனி மேட்டிலேயே போய் முடியும் சார். இந்த சனி மேட்டிலேயே போய் முடியும். இதோட விதி ரேகையும் போய் கலந்துரும். இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இறுதி ரேகை இந்த மாதிரி சனி மேட்டில் போய் முடிஞ்சதுன்னா அவர்கள் அதாவது உடல் சுகம், புலன்கள் சுகத்தை மட்டும் விரும்புவார்கள். அவங்களுக்கு அவங்க சந்தோஷம் தான் முக்கியம். சந்தோஷமா இருக்கணும் நான், அதுக்காண்டி பணம் சம்பாதிப்பாங்க. நல்ல வாழ்க்கை துணையோட சந்தோஷமாக இல்லறம் நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். சரிங்களா? சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். நான் நல்லா இருக்கணும், என் ஒய்ஃப் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி சுயநலத்தோடு சந்தோஷமாக குடும்பம் நடத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.
உடல் பாசம் குறைவாக இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும். ஆசையின் பொருட்டு குடும்பம் நடத்துவதற்கு வாய்ப்புண்டு. சிறந்த ஒரு நிலை. குருமேட்டில் முடிஞ்சா காதலுக்கு மரியாதை, குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் முடிஞ்சா வேலைக்கு மரியாதை, சனி மேட்டிலேயே முடிஞ்சால் ஆசைக்கு மரியாதை. ஆசை அன்பு, அன்பு குறைவா இருக்கும். ஆசையோடு, அதாவது ஆசையும் பணமும் தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேகை இருக்கு இல்லையா, இருதய ரேகை தான் ஒரு மனிதனுடைய குணத்தை, குணாதிசயம் எப்படி இருக்கிறது, அவருடைய வாழ்க்கையில் குணநலன்கள் எப்படி இருக்கிறதுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த இறுதி ரேகை இல்லை அப்படின்னா அவர்களுக்கு இதயம் இல்லாமல், ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகை இல்லை சார், பணம் தான் அவங்களுக்கு குறியா இருக்கும், இதயம் கம்மி, இருதயம் அதாவது இருதயமே இல்லாமல் பேசுறாண்டா அப்படிங்கிறோம், இதயம் இல்லாமல் பேசுறாங்க. இருதயம் என்பது ஹார்ட்டு, இதயம் என்பது நம்மளுடைய குணம், இறக்கம். இன்னும் சொல்ல போனா இந்த ரேகையிலேருந்து லைட்டாக அப்படி கீழே இறங்கும் சார். ரேகைகள் நிறைய கீழே இறங்கும். கீழே இறங்குச்சுன்னா பாசம் அதிகமாக இருக்கும், அன்பு அதிகமாக இருக்கும். அதாவது பாசத்தில் ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா பெண்களாக இருந்தால் பல ஆண்களை நம்பி காதலித்து தோல்வி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆண்களாக இருந்தால் காதலிகள் நிறைய ஏமாத்திட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ரூமர் தான் ஒழிய இது உங்க கையில இருக்கணும். உண்மையா இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கான்னு செக் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இந்த இருதய ரேகை என்பது காதல் ரேகை, அன்பு ரேகை, பாச ரேகை. அந்த ரேகை இருந்து அந்த ரேகையில வந்து கீழ் நோக்கின ஒரு சிலும்பல்கள் லைட்டா இருந்ததுன்னா நிறைய ஏமாற்றத்தை சந்திப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகையும் புத்தி ரேகையும் இப்படி ஜாயிண்ட்லேயே இருக்கும் சார். இந்த மாதிரி ஜாயிண்ட்லேயே இருந்ததுன்னா புத்தியும் மனமும் ஒன்றாக சேர்ந்து விட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கையை பார்த்தோன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த வாழ்க்கை துணை ரேகை, தார ரேகை இருக்கு இல்லையா, அந்த தார ரேகை வளைஞ்சு இந்த இறுதி ரேகை டச் பண்ணிச்சுன்னு வச்சுங்க, எந்த வயசுல போய் டச் பண்ணுதோ அந்த வயதில், எந்த வயசுல டச் பண்ணாலும் வாழ்க்கைக்கு பாதி வயசுல மரணம் அடைவதற்கு, வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். வாழ்க்கை துணை ரேகை, இந்த தார ரேகை வளைஞ்சு இந்த இறுதி ரேகை தொட்டா வாழ்க்கையில 30 வயசுக்கு மேல உங்களுடைய வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஹார்ட் அட்டாக் மூலமா மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா வியாதி வந்து மரணம் அடையும். சரிங்களா? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு இந்த இருதய ரேகையில ஒரு தீவு இருக்கு சார். இப்போ சூரிய மேட்டுக்கு கீழேயோ இல்லை சனி ஏதோ ஒரு இறுதி ரேகையில் எந்த இடத்துல இருக்குதோ தீவு இருந்ததுன்னா, விடுபட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இருதய ரேகை ஹார்ட் அட்டாக்கை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த இருதய ரேகையில் ஏதாவது பிரச்சனை, விடுபடுறது, துண்டு வெட்டு, இந்த மாதிரி தீவு இது மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு யார் கையை பார்க்குறோமோ அவங்க கையில இருந்ததுன்னா அவங்களுக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த ரேகை தான் மனைவியையும் குறிக்கும். மனைவிக்கு பிரச்சனைனாலும் இதை கண்டுபிடிக்கலாம், உங்களுக்கு பிரச்சனைனாலும் வாழ்க்கை துணைக்கு, அதாவது கணவனுக்கு பிரச்சனை இருந்தாலும் வாழ்க்கை துணை, உங்களுடைய குணநலம், இதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். குணம் எப்படி, அவருடைய நாணயம் எப்படி, நம்பிக்கை எப்படி, அவருடைய வாழ்க்கை ஸ்டைல் எப்படி சார் இருக்கும், வாழ்க்கையில உயர்ந்துருவாரா, கண்டிப்பா அதை கண்டுபிடிச்சேன். இந்த இருதய ரேகையில கண்டுபிடிச்சிடலாம். இருதய குருமேட்டில் போய் முடிஞ்சதுன்னா காதலோடு அன்போடு பாசத்தோடு வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு, பணத்தோடு. இப்ப குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் இப்படி முடிஞ்சதுன்னு வச்சுங்க, கிளையோடு முடிஞ்சதுன்னா ரெண்டு நல்ல விஷயம். இப்ப ஒரு கிளையோட நம்ம குருமேட்டுக்கு ஒரு ரேகை போவோம், குருமேட்டுக்கு இதுல ஒரு ரேகை போவோம், சனிமேட்டுக்கு ஒரு ரேகை போவோம். இந்த மாதிரி 3 கிளையா பிரிச்சுன்னு வச்சுங்க, பாசமும் இருக்கும், பணமும் வேணும்னு நினைப்பாங்க, உடல் அதாவது ஆசையும் இருக்கும். ஆசை, பணம், இது வந்து காதல், இது மூணுமே சேர்ந்துருக்கும். வாழ்க்கையில சிறந்த ஒரு நிலையை அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நான் தான் ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கேனே. இது வந்து காதல், இது வந்து அதாவது காதலுக்கும் பணத்துக்கும், இது வந்து பணம், இது வந்து காதல். இதுக்கு இடையில வர்றது வந்து ஒரு பகுத்தறிவு. பணம் இருந்தால் தான் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள். இந்த மூணு, இந்த குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில ஒரு ரேகை, குருமேட்டுக்கு ஒரு ரேகை, சனிமேட்டுக்கு ஒரு ரேகை, இப்படி பிரிஞ்சு போயிடுச்சுன்னு வாழ்க்கையில் அவர்களுக்கு அத்தனை சுகங்களும் அத்தனை இன்பங்களும் அத்தனை வாழ்வில் உயரக்கூடிய பணநலங்களும் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த சூரிய மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை இந்த இருதய ரேகையிலிருந்து போயிடுச்சுன்னு வச்சுங்க, ஒரு நல்ல அமைப்பு, வாழ்க்கையில படிப்படியான முன்னேறி வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு 50 வயசுக்கு மேல அடைஞ்சிருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கலாம். நம்ம இருதய ரேகையை வச்சுட்டு, இருதய ரேகையை வச்சு அவருடைய குணம் நலம் எப்படி இருக்கிறது, குணம் எப்படி, பணத்துக்காண்டி வாழ்வாரா, இல்லை ரொம்ப இறக்க குணம் அதிகமாக இருந்ததுன்னா, ஒரு மனிதனுக்கு இறக்க குணத்து மூலம் பணம் இறங்கணும்னா, பணம் அழியணும்னா இந்த இருதய ரேகையிலேருந்து கீழே சிலும்பல்கள் நிறைய இருக்கும் சார். இப்படி கீழ் நோக்குன சிலும்பல்கள் நிறைய இருந்ததுன்னா பணத்தை அதாவது எதிர்பாலினத்துக்காண்டி அழிப்பதற்கு வாய்ப்புண்டு, பணத்தை இழப்பதற்கு வாய்ப்புண்டு, ஏமாறுவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ரேகையில், இருதய ரேகையிலேருந்து ஒரு புத்தி ரேகை இப்படி ஒரு கிராசிங் வருது சார், ஏதோ ஒரு இடத்துல ஒரு கிராசிங் வருதுன்னா வாழ்க்கை துணை சொல்லி அவர்கள் அவர் சொந்தக்காரங்களுக்கு பணம் கொடுத்து ஏமாறுவதற்கும் வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த இறுதி ரேகையை வச்சுட்டு அவருடைய குணநலம், அந்த யாருடைய கையில் இருக்கோ அவங்களுடைய குணநலம் எப்படி, வாழ்க்கையினுடைய உயர்வு எப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். வாழ்க்கை துணை எவ்வாறு இருக்கும், வாழ்க்கை துணை உடம்பு நல்லா இருக்குமா, வாழ்க்கை துணையோட ரேகையும் அவங்களுடைய ரேகை, அவங்களுடைய உடல்நலத்தையும் குணத்தையும் கண்டுபிடிக்கக்கூடியது இந்த இருதய ரேகை என்று கூறி, இப்போ இந்த இருதய ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கை துணையும் நல்லா இருக்கும், இவர்களும் நல்லா இருப்பார்கள். இந்த வாழ்க்கை துணை வாழ்க்கை துணைக்கு இருதய நோய் வரணும் அப்படின்னா இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, அந்த தார ரேகையிலேருந்து இப்படி இருதய ரேகைக்கு ஒரு ஜாயின் வந்ததுன்னா வாழ்க்கை துணை பாதி வயசுல மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இவங்களுக்கு ஏதாவது ஒரு இருதய நோய் வரணும்னா இந்த இருதய ரேகையிலேயே தீவு வெட்டு துண்டு ஏதாவது இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் இவங்களுக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய குணநலன், உங்களுடைய வாழ்க்கை துணையின் குணம் எப்படி இருக்கும், வாழ்வு எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை உயர்வு எப்படி இருக்குங்கிறது முதற்கொண்டு குணம், வாழ்க்கை துணையின் குணம், உங்களுடைய வாழ்வின் உயர்வு, இதை மூணையுமே இருதய ரேகை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.